பாருங்க குதிரை எப்படி சேட்டை பண்ணது பாருங்க, ஜம்முன்னு. குண்டுனா அதுதான் அழகே. ஏன்னா ஷோ இங்கே நடத்துறாங்களா? ஓ, இங்கே நடத்துறாங்களா? ஷோ ஆக்சுவலா இங்கே நடந்துட்டு இருக்காங்க.
மழை வந்தங்காட்டி இடம் இல்லை, நடந்துட்டு இருக்காங்க.
அங்க உள்ளதான் நடக்க முடியாதுங்களா? ஓ, அதனால இங்க ஷோ நடக்குது. இப்ப எப்படி பல்லு
பல்லு பார்ப்பாங்க, ஏஜ்.
அங்க எதுவும் நிக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால ஷோ இங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க முன்னாடியே.
ஏங்க ஹார்ஸ் ஓனர்ஸ் தயவு செஞ்சு ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்க. சர்க்கிள் ஃபார்ம் சர்க்கிள், ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணிக்கங்க. கீர்த்தி அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. கீர்த்தி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரி அப்படியே அந்த குதிரையை ஃபாலோ பண்ணி ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணுங்க. பின்னாடி குதிரை இருக்கு. Make a circle.
show நடந்துட்டு இருக்கு.
இந்த direction clockwise clockwise circle. ஏங்க அப்படியே சர்க்கிள் வாக் பண்ணிக்கங்க. குதிரை அப்படியே சர்க்கிள் பண்ணுங்க.
மேல யாரும் வரலடா. ஏ அக்ரஷன் பாப்பாங்கடா.
Tag number five four two, five seventy five, five ninety two and five ninety three. இன்னும் ஹார்சஸ் வரலங்க. கொஞ்சம் சர்க்கிள் பண்ணுங்க, தயவு செஞ்சு சர்க்கிள் பண்ணுங்க. Hari இந்த circle. Jagadish Satish join in the circle please.
என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க?
Okay, அப்போ அங்கங்க இருந்து நோ நீட் நோ நீட் நோ நீட் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கங்க. அங்கங்க ஸ்டாப் பண்ணிக்கங்க. Stop sir, black horse.
இங்க ஒரு யூடியூபர் வீடியோ எடுத்துட்டு இருக்காப்ல.
Zero, time number five point zero two for horse for judging.
இங்கெல்லாம் நொக்கரா குட்டி வந்து நின்றுட்டு இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் ஷோ முடிஞ்சிருச்சா? இது முடிஞ்சா? ரிசல்ட் சொல்றதுக்காக வெயிட்டிங். ஆ சரி சரி. இதெல்லாம் மில்க் டீத்துங்களா எப்படிங்கண்ணா? Two teeth. Okay okay. ஆ கூட்டத்தை பார்த்தீங்களா இல்லையா? இன்னைக்கு ரொம்ப இன்னைக்கு பயங்கரமான கூட்டங்க, சரியான கூட்டம்.
அண்ணா, தயவு செஞ்சு பீப்புள் இங்க வராதீங்க. ஏங்க, இங்க ஹார்ஸ் ஓனர்ஸ் யாராவது இருக்கீங்களா பின்னாடி?
உள்ளலாம் நாரி கிடக்குது. ம் சாமி,
நீ அடுத்த கேட்டகரியில் என்ன பண்ணுன்னு தெரியலையே.
கூட்டத்தை பார்த்தீங்களா இல்லையா? மழை இல்லைங்க இன்னைக்கு. இன்னைக்கு மழை இல்லை. ஆனால் வந்து நேற்று பேஞ்ச மழையினால இன்னைக்கு வந்து ச- சதுப்பு இதாக மாறிடுச்சு, அந்த கசகசன்னு ஆயிடுச்சு. சரிங்களா? ஆனால் கூட்டம் மட்டும் பாருங்க, இன்னைக்கு எப்படி கூட்டம் ஜெகஜோதியாக இருக்கு. மாடெல்லாம் நிற்கிது பாருங்க. கூட்டம் மாடு ஆண் காலம் எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே ஆண் தான். இருக்கிறதே நம்மளால தான் ஜெய்ஜாண்டிக்கா இருக்காப்புல பாருங்க. இருக்கிறதுலே இவரே ஜெய்ஜாண்டிக்கு. இந்த பிரீடு வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால ஓங்கோலுங்கிற ஒரு பிரீடுங்க. சரிங்களா? அஞ்சரை லட்சம் அஞ்சரை லட்ச ரூபா சொல்றாங்க ஒண்ணு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹார்ஸ் ஷோவில் வந்து தேர்டு ப்ரைஸ் அடிச்சிருக்கு. ஏன்னா எந்த குதிரை ப்ரைஸ் அடிச்சிருந்தா இது? இந்த குதிரைங்க இது பக்கத்து ஷெட்டில் நிற்கிதுங்களா? ஓகே. செவலை குட்டிங்களா?
நான் அது அந்த red colour talk.
Ah right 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 right.
சுவாமி பண்டிகையை முன்னிட்டு தற்பொழுது மார்வாடி மற்றும் நுக்ரா இன குதிரைகளுக்கான இரண்டு பல் கேட்டகரிக்கு உட்பட்ட ஆண் குதிரைகளுக்கு அழகு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதிபதிகள் ஒரு ஒரு குதிரையாக
அந்த ஷோவில் தான் பிரைஸ் அது இவரோட தானே.
இல்லடா, இதுதான் ப்ரைஸ் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபீமேல் தேர்டு தேர்டு ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
தள்ளி நில்லு.
பாருங்க எப்படி ஜம்முன்னு வருது பாருங்க. தாயும் குட்டியும் வருது. தள்ளிக்க தள்ளிக்க தாயும் குட்டியும் வருது. இந்த அழகு பார்த்தியா, கருப்புக்கு வந்து சிவப்பு மட்டும் அப்படியே எடுத்து கொடுக்குது.
நடந்து முடிந்த
கொண்டு பாருங்க அப்படியே ஏன் அப்படிங்குது.
ஓபன் மேர் கேட்டகரி ஷோ நடைபெற தொடங்கியுள்ளதால் இந்த கேட்டகரியில் பதிவு செய்திருக்கும் குதிரையின் உரிமையாளர்கள் தங்களது குதிரைகளை தயார் செய்து உடனடியாக ஷோரிங்கின் மேல் தளத்தில் கொண்டு வந்து நிறுத்துமாறு.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏ செக்ஷனு, இந்த பக்கம் இருக்கிறது பி செக்ஷனு.
திரு திருச்செங்கோட்டை சேர்ந்த என்பிஎஸ் மிஸ்டர் ஜீவன் எங்கிருந்தாலும் ஷோரூமிற்கு வருமாறு உங்களது ஆருயிர் நண்பர் மிஸ்டர் அருண் அழைக்கிறார்.
குட்டையோட சேர்ந்தது.
அதுதான் நம்ம நம்ம கிட்ட இருக்கல போனி, அதோட சேர்ந்தது.
இந்த அக்னிஷ் ஹார்ஸ் ஷோ மற்றும் துருசு ரேஸ் போட்டிகளை ஊக்குவிக்கும் வகையில் ரூபாய் பத்தாயிரம் நன்கொடையாக வழங்கிய மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த கிஷோர் கனி அவர்களுக்கு.
கையில் காசு வச்சுக்கியா? குதிரைக்கு தேவையான அக்சசரிஸ்
மேட்ல இருந்து ஏ டு ஜெட் சாமான்.
ஆமாம், ஏ டு செட் சாமான எல்லாமே வச்சிருப்பா பிளேயர் இருக்குது.
ஜி அப்படி போய் அந்த ஏரியில ஏரி
கேரளாவா? ஜெட் பிளாக்லாம் நெத்தி சுட்டி வெள்ளை, ஆ குண்டு காது வரும் சும்மா.